ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, கவிதையிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். உங்கள் குழந்தைகள் என்எம்எஸ் எக்ஸாம் எழுத போகிறாங்கன்னா அவங்களுக்கு குறைந்த ஐநூறுரூவா கட்டணத்தில் நம்ம என்ன செய்கிறோம், ஆன்லைன் டெஸ்ட் ப்ராக்டிசஸ் என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். ஜாயின் பண்ண சொல்லுங்கள், வெற்றி பெறட்டும். அவங்களுக்கு அந்த உதவித்தொகை பயனுள்ளதாக அமையட்டும். அது மட்டும் இல்லாமல் டெட்டு ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு மாதம் ஆயிரம் ரூபா கட்டணத்தில் நம்ம ஆன்லைன் கிளாஸு, ஆன்லைன் டெஸ்ட்டு நம்ம என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்கள் யாருக்காவது என்ன செய்யுங்க, தகவலை ஷேர் பண்ணுங்கள். அருமையான வாய்ப்பு. கம்மியான அமௌண்ட்டில் நீங்கள் பிரிண்ட் மெட்டீரியல், பிடிஎஃப், ஆன்லைன் டெஸ்ட்டெல்லாம் என்ன செஞ்சுக்க முடியும், வாங்கிக்க முடியும். வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். கரடு முரடான ஒரு மரத்தின் இளம் தளிர் போலவும், மனித உடலின் மிக மென்மையான உறுப்புகளில் ஒன்றாகிய இதயம் போலவும், நீண்ட காலம் பண்பட்டு வளர்ந்த இசைமரபின் வண்ணம் போலவும் இலக்கிய கலையின் மிக பண்பட்ட ஒரு வடிவமாக விளங்குவது தான் என்னது, கவிதை. கவிதையாவது பாமுறையில் அமைந்த ஒன்று என்றவர் ஜான்சன். கவிதையாவது பாமுறையில் அமைந்த ஒன்று என்றவர் ஜான்சன். கவிதையின் சாரம் புதிய கண்டுபிடிப்பு. கவிதையினுடைய சாரம் என்னன்னு கேட்டால் அது புதிய கண்டுபிடிப்பு. சிந்தனையிலும் சொற்களிலும் உணர்வு பொங்கி ததும்புவது அன்று வேறு ஏது கவிதை என வினவுபவர் மில். சிந்தனையிலும் சொற்களிலும் உணர்வு பொங்கி ததும்புவது அன்று வேறு ஏது கவிதை என வினவுபவர் யாருன்னு கேட்டால் மில். ஓவிய கலைஞன் ஒருவன் வண்ணங்களின் துணை கொண்டு எதை செய்கின்றானோ அதை சொற்களின் துணை கொண்டு செய்யும் கலையே கவிதையாகும் என்றவர் மெக்காலே. ஓவிய கலைஞன் ஒருவன் வந்து வண்ணங்களுடைய துணை கொண்டு எதை செய்கின்றானோ அதை சொற்களின் துணை கொண்டு செய்யும் கலையே கவிதை என்றவர் யாருன்னா மெக்காலே. கவிதையாவது இசைமயமான சிந்தனை என்றவர் கார்லைல். கவிதையாவது இசைமயமான சிந்தனை என்றவர் கார்லைல். பொதுவாக கவிதை என்பதை கற்பனையின் வெளியீடு என கூறுபவர் செல்லி. பொதுவாக கவிதை என்பதை கற்பனையின் வெளியீடு என குறிப்பவர் செல்லி. கவிதையாவது உணர்ச்சி, கற்பனை ஆகியவற்றின் மொழியாகும் என்றவர் ஹாஸ்லிட். கவிதையாவது உணர்ச்சி, கற்பனை ஆகியவற்றின் மொழியாகும் என்றவர் ஹாஸ்லிட். அறிவியலின் மறுதலை தான் என்னது கவிதை. அறிவியலின் மறுதலை தான் என்னது கவிதை. மனித மனத்தை ஒளிநயமும் உணர்ச்சி வண்ணமும் கலந்த மொழியில் கலையழகு தோன்ற தெளிவாக வெளிப்படுத்துவதே கவிதை இலக்கியம். மனித மனத்தை ஒளிநயமும் உணர்ச்சி வண்ணமும் கலந்த மொழியில் கலையழகு தோன்ற தெளிவாக வெளிப்படுத்துவது தான் என்னது கவிதை இலக்கியம். பாட்டு உரை நூலே வாய்மொழி பிசியே அங்கதம் முத சொல்லோடு அவ்வேல் நிலத்தும் என்பது தொல்காப்பியம். பாட்டு உரை நூலே வாய்மொழி பிசியே அங்கதம் முதற் சொல்லோடு அவ்வேல் நிலத்தும் என்பது தொல்காப்பியம். கவிதையின் உடனடி நோக்கம் உண்மையை காட்டுவதன்று இன்பம் வழங்குவதேயாகும் என்றவர் யார்? கோல்ரிட்ஜ். கவிதையினுடைய உடனடி நோக்கம் என்னது? உண்மையை காட்டுவது கிடையாது, இன்பம் வழங்குவதாகும் அப்படின்னு சொன்னவர் கோல்ரிட்ஜ். அளவு கடந்த உணர்வு அல்லது முழு கற்பனை வெளியே சொல்லுவதற்குரிய வழிதான் கவிதை. அளவு கடந்த உணர்வு அல்லது முழு கற்பனை வெளியே சொல்லுவதற்குரிய வழிதான் எனது கவிதை. மனித மனத்தை ஒளிநயமும் உணர்ச்சி வண்ணமும் கலந்த மொழியில் தெளிவாக வெளிப்படுத்துவதே கவிதை என்றவர் வாட்ஸ் டன்டான். மனித மனத்தை ஒளிநயமும் உணர்ச்சி வண்ணமும் கலந்த மொழியில் தெளிவாக வெளிப்படுத்துவது தான் கவிதை என்றவர் வாட்ஸ் டன்டான். மொழியை சீர்படுத்தி கற்பனையாற்றலை கொண்டு உண்மை, அழகு, சக்தி ஆகியவற்றை பற்றிய சிந்தனைகளுக்கு உருகொடுத்து விளக்குவதன் வாயிலாக உண்மை, அழகு, சக்திகளுக்காக ஏங்கும் ஏக்கத்தை சொல்வது தான் கவிதையாகும் என்பது எவ்விதியின்படினா வேற்றுமையில் ஒற்றுமை. மொழியை சீர்படுத்தி கற்பனையாற்றலை கொண்டு உண்மை, அழகு, சக்தி ஆகியவற்றை பற்றிய சிந்தனைகளுக்கு உருக்கொடுத்து விளக்குவதன் வாயிலாக உண்மை, அழகு, சக்திகளுக்காக இயங்கும் ஏக்கத்தை சொல்வது கவிதையாகும் என்பது எவ்விதியின்படி அப்படின்னு கேட்டால் வேற்றுமையில் ஒற்றுமைங்கிற விதியின்படி. எல்லா அறிவிலும் உயிர்ப்பாக விளங்குவதும் பண்பட்டு இருப்பதுமான ஒரு பகுதி என்றும் அடக்கி வைக்க முடியாதபடி வெளியிடும் வெளியீடு என்றும் கவிதையை குறிப்பவர் வேட்ஸ்வொர்த். எல்லா அறிவிலும் உயிர்ப்பாக விளங்குவதும் பண்பட்டு இருப்பதுமான ஒரு பகுதி என்றும் அடக்கி வைக்க முடியாதபடி வெளியிடும் வெளியீடு என்று கவிதையை குறிப்பவர் யாருன்னா வேட்ஸ்வொர்த். அழகை ஒளிநயத்தோடு படைத்தலே கவிதை. அழகை ஒளிநயத்தோடு படைத்தலே எனது கவிதை. கவிதை என்பது அளவு கடந்த உணர்வு அல்லது முழு கற்பனை வெளியே செல்லுவதற்குரிய வழியாகும் என்றவர் கெபில். கவிதை என்பது அளவு கடந்த உணர்வு அல்லது முழு கற்பனை வெளியே செல்லுவதற்குரிய வழியாகும் என்றவர் கெபில். கவிதையானது நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய வண்ணம், நமக்கு பக்கத்தில் உள்ள ஒன்றோடு மனநிறைவு கொள்ளாமையை வெளிப்படுத்துவது என்றவர் டொய்லி. கவிதையானது நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய வண்ணம், நமக்கு பக்கத்தில் உள்ள ஒன்றோடு மனநிறைவு கொள்ளாமையை வெளிப்படுத்துவது என்றவர் டொய்லி. உயர்ந்த உணர்வுகளுக்குரிய விழுமிய நிலைக்களன்களை கற்பனையின் துணை கொண்டு அறிவுறுத்துவதே கவிதை என்றவர் ரஸ்கின். உயர்ந்த உணர்வுகளுக்குரிய விழுமிய நிலைக்களன்களை கற்பனையின் துணை கொண்டு அறிவுறுத்துவதே கவிதை என்றவர் ரஸ்கின். கற்பனை கலந்த சிந்தனையையும் உணர்வையும் பாமுறையில் அமைத்து வெளியிடுவதன் வாயிலாக மகிழ்ச்சியினை வழங்கும் கலையாகும் கவிதை என்றவர் கோர்தாப். கற்பனை கலந்த சிந்தனையையும் உணர்வையும் பாமுறையில் அமைத்து வெளியிடுவதன் வாயிலாக மகிழ்ச்சியினை வழங்கும் கலையாகும் கவிதை என்றவர் கோர்தாப். கவிதையாவது யாப்பினால் ஆக்கப்பெறுவதாகும் என்றவர் ஜான்சன். கவிதையாவது யாப்பினால் ஆக்கப்பெறுவதாகும் என்றவர் ஜான்சன். அறிவோடு கற்பனையை சேர்த்து உண்மையோடு இன்பத்தை இணைக்கும் கலையே கவிதையாகும் என்றவர் ஜான்சன். அறிவோடு கற்பனையை சேர்த்து உண்மையோடு இன்பத்தை இணைக்கக்கூடிய கலைதாம்பா கவிதை என்றவர் ஜான்சன். இயல்பாகவே உணர்ச்சி செறிந்த கருத்தும் சொற்களும் பொருந்திய கருத்துமே கவிதை என்பார் கார்லைல். இயல்பாகவே உணர்ச்சி செறிந்த கருத்தும் சொற்களும் பொருந்திய கருத்துமே கவிதை என்பார் கார்லைல். கவிதையை பொதுவாக எவ்வாறு கூறலாம் என்று செல்லி கருதுகிறார்னா, கற்பனையின் விளக்கம் தான் கவிதை அப்படின்னு சொல்லலாம். கவிதையை பொதுவாக எவ்வாறு கூறலாம் என்று செல்லி கருதுகிறார். கற்பனையின் விளக்கம் என்று செல்லி கருதுகிறார். வேர்ட்ஸ்வொர்த் கவிதைக்கு எவ்வாறு விளக்கம் கூறுகிறார்? பாட்டு அறிவுகள் அனைத்தினுடைய மூச்சும் நுண்ணிய உணர்வும் தான் கவிதைன்னு சொல்றார். வேர்ட்ஸ்வொர்த்து கவிதைக்கு தரக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், பாட்டு அறிவுகள் அனைத்தினுடைய மூச்சும் நுண்ணிய உணர்வு தான் கவிதை அப்படின்னு சொல்றார். உணர்ச்சி வாய்ந்த பல்வகை இலக்கியங்களை யாப்பு வடிவத்தில் எழுதுவது கவிதை என்றவர் வின்செஸ்டர். உணர்ச்சி வாய்ந்த பல்வகை இலக்கியங்களை யாப்பு வடிவத்தில் எழுதுவது தான் கவிதை என்றவர் வின்செஸ்டர். கவிதையை ஒளிநய முறையில் அமைக்குங்கால் சொற்கள் எங்கனம் அவ்வாற்றலை பெறுகிறது என்பதை உளவியலாளர் ஆய்ந்தறிதல் வேண்டும் என்பார் அட்சன். கவிதையை ஒளிநய முறையில் அமைக்குங்கால் சொற்கள் எங்கனம் அவ்வாற்றலை பெறுகிறது என்பதை உளவியலாளர் ஆய்ந்தறிதல் வேண்டும் என்பவர் அட்சன். கவிதை உணர்வு செம்மையுறுதற்கு யாப்பு வடிவம் மிகவும் இன்றியமையாததாகும். யாப்பு வடிவம் இல்லையேல் கவிதையின் அழகு, ஆற்றல் முதலியவை நிறைவு பெறா என்றவர் லே அண்ட். கவிதை உணர்வு செம்மையுறுதற்கு யாப்பு வடிவம் மிகவும் இன்றியமையாததாகும். அந்த யாப்பு வடிவம் இல்லைன்னா கவிதையினுடைய அழகு, ஆற்றல் முதலியவை நிறைவு பெறாது என்றவர் லே அண்ட். பாட்டின் முதன்மையான பணி என்னது? முருகியல் இன்பம் தருவதாகும். பாட்டினுடைய முதன்மையான பணி முருகியல் இன்பம் தருவதாகும்.
பாட்டாவது ஒவ்வொரு நிலையிலும் உணர்ச்சி மொழி வாய்ந்ததாகும் என்றவர் சி டி வின்செஸ்டர். பாட்டாவது ஒவ்வொரு நிலையிலும் உணர்ச்சி மொழி வாய்ந்ததாகும் என்றவர் யாருன்னா சி டி வின்செஸ்டர்.
கவிதை அனைத்து அறிவின் மூச்சும் நுட்பமும் ஆகும் என்றவர் வேட்ஸ்வொர்த். கவிதை வந்து அனைத்து அறிவின் மூச்சும் நுட்பமும் ஆகும் என்றவர் வேட்ஸ்வொர்த்.
வாழ்க்கையின் திறனாய்வு தான் கவிதை. வாழ்க்கையினுடைய திறனாய்வு என்னது? கவிதை. யாப்பொலியின் வகையை எவ்வாறு வகைப்படுத்தி உரைக்கலாம் அப்படின்னு கேட்டால் அளவு, அழுத்தம், த சுரம், தரம்னு என்ன செய்யலாம்? வகைப்படுத்தி உரைக்கலாம். யாப்பொலியின் வகையை எவ்வாறு வகைப்படுத்தி உரைக்கலாம் அப்படின்னு கேட்டால் அளவு, அழுத்தம், சுரம், தரம்னு வகைப்படுத்தி என்ன செய்யலாம்? உரைக்கலாம். வண்ணம் எத்தனை வகைப்படும்னு கேட்டால் இருபது வகைப்படும். வண்ணம் எத்தனை வகைப்படும்னு கேட்டால் இருபது வகைப்படும். கவிதை உண்மையை பற்றி விளக்குபவர் பிரின்சிபல் சார்பு. கவிதை உண்மையை பற்றி விளக்குபவர் யாருன்னா பிரின்சிபல் சார்பு. ஒரு பாடலை படிக்கும்போது உள்ளத்தில் தொடர்ச்சியாக ஏற்படும் விளைவுகள் எத்தனை? ஆறு. ஒரு பாடலை படிக்கும்போது உள்ளத்தில் தொடர்ச்சியாக ஏற்படும் விளைவுகள் ஆறு. ஒரு பெருங்கவிஞர் ஓர் ஆழ்ந்த தத்துவ அறிஞராவார் என்ற கருத்தை குறிப்பிடுபவர் கோல்ரிட்ஜ். ஒரு பெருங்கவிஞர் ஓர் ஆழ்ந்த தத்துவ அறிஞராவார் என்ற கருத்தை குறிப்பிடுபவர் கோல்ரிட்ஜ். கவிதைக்கு வாழ்வியல் உண்மைகளின் இன்றியமையாமையை வற்புறுத்தியுரைப்பவர் மேத்யூ அர்னால்டு. கவிதைக்கு வாழ்வியல் உண்மைகளின் இன்றியமையாமையை வற்புறுத்தியுரைப்பவர் மேத்யூ ஆர்னால்டு. நன்னெறி கருத்துக்களை புறக்கணிக்கும் கவிதை வாழ்க்கையை புறக்கணிப்பது. நன்னெறி கருத்துக்களை புறக்கணிக்கக்கூடிய கவிதை வந்து வாழ்க்கையை புறக்கணிப்பதுன்னு அர்த்தம். மன விளைவையும் புற நிகழ்ச்சியையும் இணைப்பது காரண தொடர்பு. மன விளைவையும் புற நிகழ்ச்சியையும் இணைப்பது எனது காரண தொடர்பு. கவிதையை படிக்கும்போது சிலரிடத்து படிமத்தின் முழுமையான புலனுணர்வு அதன் விளைவை சிதைப்பதும் உண்டு என்று உரைப்பவர் ஐ ஏ ரிச்சர்ட்ஸ். கவிதையை படிக்கும்போது சிலரிடத்து படிமத்தின் முழுமையான புலனுணர்வு அதன் விளைவை சிதைப்பதும் உண்டு என்று உரைப்பவர் I A Richards. Lyric poetry என்பது தன்னுணர்ச்சி பாடல். லிரிக் பொயட்ரி என்பது தன்னுணர்ச்சி பாடல். அகநிலை பாடல் என்பது தன் விளக்க பாடல். அகநிலை பாடல் என்பது தன் விளக்க பாடல். உலகமே இன்பமாக உறங்குகிறது, ஆனால் இவ்வுலகத்தில் யான் மட்டும் உறங்காமல் இருக்கின்றேனே என்று தலைவி நினைத்து ஏங்குவதாக புலவர் பதுமனார் பாடுவதென்றும் அவர் இதயத்தில் பொங்கி வழியும் திறம் துன்ப உணர்ச்சி. உலகமே இன்பமாக உறங்குகிறது, ஆனால் இவ்வுலகத்தில் யான் மட்டும் உறங்காமல் இருக்கின்றேனே என்று தலைவி நினைத்து ஏங்குவதாக புலவர் பதுமனார் பாடுவதினின்றும் அவர் இதயத்தில் பொங்கி வழியும் திறம் என்னன்னு கேட்டால் துன்ப உணர்ச்சி. ஒரு சொல்லே மிக்கு வருவது ஏந்தல் வண்ணம். ஒரு சொல்லே மிக்கு வருவது ஏந்தல் வண்ணம். இறுதி அடி முடிந்தது போன்று முடியாததாகி வருவது புறப்பாட்டு வண்ணம். இறுதி அடி முடிந்தது போன்று முடியாததாகி வருவது புறப்பாட்டு வண்ணம். விட்டு விட்டு பயின்று வருவது அகைப்பு வண்ணம்.
விட்டு விட்டு பயின்று வருவது அகைப்பு வண்ணம். நெட்டெழுத்து பயின்று வருவது நெடுஞ்சீர் வண்ணம். நெட்டெழுத்து பயின்று வருவது நெடுஞ்சீர் வண்ணம். எல்லா தொடையும் நீங்கி செந்தொடையால் தொடுப்பது ஒருவு வண்ணம். எல்லா தொடையும் நீங்கி செந்தொடையால் தொடுப்பது ஒருவு வண்ணம். ஒரு சொல்லே மிக்கு வருவது ஏந்தல் வண்ணம். இறுதி அடி முடிந்தது போன்று முடியாததாகி வருவது புறப்பாட்டு வண்ணம். விட்டு விட்டு பயின்று வருவது அகைப்பு வண்ணம். நெட்டெழுத்து பயின்று வருவது நெடுஞ்சீர் வண்ணம். எல்லா தொடையும் நீங்கி செந்தொடையால் தொடுப்பது ஒருவு வண்ணம். என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது சகாராவை தாண்டாத ஒட்டகம். நம்ம சகாராவை தாண்டாத ஒட்டகம் சேனலில் என்எம்எஸ்க்கு குறைந்த கட்டணமான ஐநூறுரூவா கட்டணத்தில் ஆன்லைன் டெஸ்ட் ப்ராக்டிசஸ் என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். உங்கள் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் நண்பர்களுடைய குழந்தைகளாக இருந்தாலும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் யாருக்காவது இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த உதவித்தொகை கிடைக்கிறதுக்கு பெரும் உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு மாதம் ஆயிரம் ரூபா கட்டணத்தில் ஆன்லைன் கிளாஸ், ஆன்லைன் டெஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும், கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.